எப்பா, கர்த்தர் எனக்கு வழிவாசலை திறப்பாரப்பா.
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? நம்முடைய கஷ்டங்களை எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. அதே அனுபவத்தின் பாதையில் கடந்து வந்தவர்களால தான் நம்முடைய கஷ்டத்தையும் நாம் சொல்வதையும் புரிந்து கொள்ள முடியும். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய சோதனையின் பாதைகளையும் புரிந்து கொள்ளக்கூடியவர், உதவி செய்யக்கூடியவர் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான். அதனால உங்கள் கஷ்டத்தின் நேரத்துல உங்க கஷ்டத்தின் பாதைகளை முதலாவது தேவனிடத்துல சொல்லுங்க. முதலாவது அவரை தேடுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை முதலாவது தேடும் பொழுது அந்த பாதைகளை கடக்க நமக்கு தேவையான பலன், ஆரோக்கியம், ஆலோசனை, எல்லா அடிப்படை தேவைகள், தீர்வுகள் எல்லாமே நமக்காக கூட கொடுக்கப்படும். ஆனா அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், முதலாவது அவரை தேடணும், முதலாவது அவருடைய பாதத்தில் அமரணும். அப்பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு வழிவாசல்களை திறக்கவும் உதவி செய்யவும் வல்லவராயிருக்கிறார். ஆமென்.